லாட் நம்பர்னு சொல்கிற விதை குவியல் எண்களை பற்றி பார்க்கலாம். விதைகளை உற்பத்தி செய்கிற உற்பத்தியாளர்கள் அந்த விதைகள் விளைஞ்ச இடம், அந்த விதைகளோட வகைகளை அடையாளப்படுத்துறதுக்காக விதைகளை சுத்திகரிப்பு பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு விதை குவியலுக்கும் தனித்தனியாக ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அதுதான் அந்த விதை குவியல் எண், அதாவது லாட் நம்பர்னு சொல்கிறோம். இந்த லாட் நம்பர் அடிப்படையாக வச்சு தான் விதைகளை ஆய்வு செஞ்சு அதற்கான சான்றிதழ் கொடுப்பாங்க. அதாவது ஒரு லாட் நம்பர் இருக்கிற குறிப்பிட்ட பாக்கெட் விதைகளை எடுத்து ஆய்வு செய்யும் போது அந்த விதை பாக்கெட்டில் இருக்கிற விதைங்க சரியாக முளைப்புத்திறன் இல்லாமல் இருந்தால் அந்த லாட் நம்பர் இருக்கிற எல்லா விதை பாக்கெட்டுமே முளைப்புத்திறன் கம்மியாக தான் இருக்குங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். விதைகள் சரியாக முளைக்கல, சரியான விளைச்சல் இல்லை அப்படிங்கிற மாதிரி விதைகளை பற்றி எந்த புகார் தெரிவிக்கிறதா இருந்தாலும் அதுக்கு இந்த லாட் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். விதைகள் முளைக்காததை பற்றியோ அதனோட தரம் கம்மியாக இருக்கிறத பற்றியோ நடக்கிற எல்லா விசாரணையுமே இந்த லாட் நம்பர் அடிப்படையில் தான் இருக்கும். அடுத்து விதை சான்றிதழ். விதைகளை உற்பத்தி செய்கிறவங்க அதை விற்பனைக்கு கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அந்த விதைகள் புற தூய்மை, மரபு தூய்மை மற்றும் ஆரோக்கியமான விதைகளாக இருக்குதான்னு விதை சான்றளிப்பு துறையை சேர்ந்த அதிகாரிகள் ஆய்வு செஞ்சு கொடுக்கிற ஒரு சான்றிதழ் தாங்க விதை சான்றிதழ். விதை வகைகளுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு வகையான விதைக்கும் படிக்காத விவசாயியும் புரிஞ்சுக்கிற மாதிரி தனித்தனியான கலரில் அந்த விதை அட்டைகள் இருக்குங்க. விதை சான்று அதிகாரிகளால் விதைகளோட புற தூய்மை, மரபு தூய்மை மற்றும் ஆரோக்கியத்தை ஆய்வு செஞ்சு அந்த ஆய்வின் முடிவுகளை விதை விவர அட்டையில தெரிவித்து அதுல விதை சான்றளிக்கிற அதிகாரிங்க கையொப்பம் இட்டிருப்பாங்க. அந்த கையொப்பமிட்ட அட்டைகள் விற்பனைக்கு இருக்கிற விதை பாக்கெட்டோட இணைச்சிருக்கணுங்க. அந்த அட்டைகளுக்கு பேரு விதை சான்று அட்டைகள்னு பேருங்க.